அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்களில் உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்ன, அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், சிம்மத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கன்னியில் சுக்கிரன் நீச்சம் பெற்றும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் புரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் சுகாதிபதியான சுக்கிரன் அஷ்டம ராசியில் கேதுவோடு இணைகிறாருங்க. இதுவரை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்த செவ்வாய் 5ஆம் இடத்திற்கு மாறுகிறாருங்க. லாபஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் பார்வையிடுகிறாரு. செவ்வாய் பலம் அதிகரித்திருப்பதால் தொழில் முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. சகோதர ஒத்துழைப்பு நன்றாக இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு, பொருளாதார முன்னேற்ற சம்பந்தமான முயற்சிகளுக்கு அவர்களுடைய ஒத்துழைப்பு நல்ல விதத்தில் இருக்குங்க. எதிர்பாராத திருப்பங்களால் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கான புதிய வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்க இருக்குது. சமூகத்தில் அந்தஸ்து உயருங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திற்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சுக்கிரன் புதன் ஆகிய இரு கிரகங்களாலும் நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. ஜென்ம ராசியில் சனி வக்ரம் பெற்று இருக்கிறாருங்க. இதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. குறிப்பா இரவு நேரங்கள்ல வாகனம் ஓட்டுவதை தவிர்த்துக்கோங்க. ராகுவும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. ராகுவிற்கு இரவில் பலம் அதிகம் என்பதால் இரவு நேரங்களில் வெளியில் செல்வதை குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எவரையும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாங்க. உங்களுடைய சக்திக்கு மீறிய வாக்குறுதிகளை அளிப்பது, பிறர் வாங்கும் கடனுக்கு பொறுப்பேற்றுக் கொள்வது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. இல்லாவிடில் எதிர்காலத்தில் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. உங்களுடைய ராசி இறுதிய ராசியான மேஷத்தில் தனாதிபதியான குரு அமர்ந்திருந்த நிலை மாறி தற்போது ரிஷபத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவினால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அதனால் இந்த வாரத்தில் பண விஷயங்கள்ல வரவு இருப்பதால கடன் வாங்க வேண்டிய அவசியமோ அல்லது பண பற்றாக்குறையோ ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லைங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசியினருக்கு எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது. இல்லைன்னா தவறான வரனை நிச்சயித்து விட்டு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அன்றாட பணிகள்ல தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. சிறு தவறும் மிக பெரிதாக நிர்வாகத்தினரிடம் கொண்டு செல்வாங்க. உயர் அதிகாரிகள் சக ஊழியர்களினாலும் உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படக்கூடும் என்பதால் எல்லா விஷயத்திலும் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லதுங்க. தினமும் அலுவலகத்தில் தானுண்டு தன்னுடைய வேலை உண்டு என அனைத்து விஷயங்களிலிருந்தும் விலகி இருப்பது உங்களுடைய எதிர்கால நன்மைக்கு உகந்ததுங்க. அலுவலகத்தில் தானுண்டு தன்னுடைய வேலை உண்டு என எல்லா விஷயங்களிலிருந்தும் விலகி இருப்பது உங்களுடைய எதிர்கால நன்மைக்கு உகந்ததா இருக்குங்க. நிறுவன மாற்றத்திற்கு ஏற்ற ஒரு மாதமா வாரமா இந்த வாரம் இல்லைங்க. அதனால் வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் அன்பர்கள் தவறான முடிவுகளை எடுத்துவிட வேண்டாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியங்க. அதே போல் மற்றவர்களுடைய விஷயத்துல நீங்களும் தலையிட வேண்டாம். அதே போல உங்களுடைய சொந்த விஷயங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் அலுவலக ஆவணங்களை கையாள்பவர்களும் பணப்பொறுப்பில் உள்ளவர்களும் அதிக எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் அன்றாட விற்பனையில நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரகநிலைகள் வலியுறுத்துதுங்க. ஜென்ம சனி காலகட்டத்தில் தனஸ்தானத்திற்கு ராகு இருப்பதால் நிதி நெருக்கடி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. எந்த நிலையிலும் நிதானத்தை இழந்து விடாதீங்க. கடனுக்கு சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ளுங்க. அதே போல் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து அதற்கு பிறகு முதலீடு சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்வது நல்லது. கூடுமான வரைக்கும் உங்களுக்கு தற்போது ஜென்ம சனி நடந்து கொண்டிருப்பதால் இது மாதிரியான விஷயங்களை கூடுமான வரைக்கும் மேற்கொள்ள வேண்டாங்க. அப்படியே மேற்கொள்ள வேண்டும் என்றாலும் கூட முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் சுபபலத்துடன் தோஷம் எதுவும் இன்றி வலம் வருவதால் படிப்பில் மிகச்சிறந்த முன்னேற்றம் ஏற்படுங்க. உடல் நலன்ல மட்டும் கவனம் அவசியங்க. மற்றபடி பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஜென்ம சனி தாக்கம் குறைவாகவே இருக்குங்க. அதே போல் சக மாணவ மாணவிகளுடன் வெளியில் சுற்றுவதை தவிர்த்துக்கோங்க. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயலில் உழைப்பு கடுமையானதாகவே இருக்குங்க. வேலையாட்களினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இரவு நேர பணிகளின் போது எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. விஷ ஜந்துக்களால் ஆபத்துக்கள் காத்திருக்கு, அதனால் கவனமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல் விவசாய தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபம் இருக்குங்க. லாபத்தை கொண்டு பிள்ளைகளுடைய கல்வி அல்லது அவர்களுடைய எதிர்கால முயற்சிகளுக்கு அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம சனி நடைபெற்று கொண்டிருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. நீங்கள் வேலை பார்க்கும் பெண்மணிகள் அஜாக்கிரதையினால பணம், நகைகள் ஆகியவற்றை இழக்க நேரிடும். இரவு நேர பணிகள்ல உங்களுடைய பெண்கள் தனியாக செல்லக்கூடாது என்பதை சனி பகவான் மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலை தெளிவாக உணர்த்துதுங்க. குடும்பம் வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் இந்த வாரத்தை பொறுத்தவரை என்று பார்க்கும்போது கடின உழைப்பு, அலைச்சல் ஆகியவற்றை குறைத்துக் கொள்ளுங்க. சிறு உடல் உபாதையாக தோன்றினாலும் உடனடியாக மருத்துவரிடம் காட்டுங்க. தனியே செல்வதை தவிர்த்துக்கோங்க. அது மட்டுமில்லாம எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் குறையுங்க. வருமானமும் சற்று பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்தினுடைய இறுதியில் இருந்த நிலை இந்த நிலை சரியாகி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஜென்ம சனி நடந்து கொண்டிருப்பதால் வீடு மனை வாங்கும் போது பத்திரப்பதிவை சரி பாருங்க. கூடுமான வரைக்கும் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் கும்பராசனையர்களை பொறுத்தவரைக்கும் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்களில் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல பேச்சில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. கும்பராசனையர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ விரதம் தவறாது கடைபிடிங்க. லட்சுமி நரசிம்மரை வணங்குங்க. வாழ்வில் துன்பங்கள் குறையும், நன்மைகள் அதிகரிக்கும்.